இன்று என் பாதை உன்னாலே பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோயில் தெரிகின்றது. உந்தன் பேர் கூட சங்கீதமாகின்றது, பொழுது நமக்காக நமக்காக விழிகின்றது.
வணக்கம் அம்மா. வணக்கம்.
வணக்கம்.
ரைட், இன்றைக்கு அதிகாலையில் அம்மா நித்திரையால் எழும்ப முதல் அம்மாவை தேடி வந்திருக்கிறோம்.
ம் ம்
என்னத்துக்காக வந்திருக்கிறோம்?
பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லு.
பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறோம்.
ஆ
அம்மாக்கு எத்தனையாவது பர்த்டே?
83.
83 வயசை கடந்து இன்றைக்கு 84வதுல காலடி எடுத்து வைக்கிறீங்களா?
83.
83ல காலடி எடுத்து வைக்கிறீங்க. ஓகே. நாங்கள் வந்து MK surprise gift delivery and ஈவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு அம்மாண்ட 83வது பர்த்டேன்னு சொல்லி ஒருத்தங்க அம்மாவை போய் சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்திட்டு வர சொல்லி எங்களை இங்கே ஒருத்தங்க அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ஆ
முதல்ல எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் அம்மாக்கு இனிய 83வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
இப்போ அம்மா தான் கண்டுபிடிச்சு சொல்ல போகிறீங்க இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்கன்ட்டு.
பிரான்சிலேருந்து கயந்தன்.
பிரான்ஸ்ல இருந்து கஜந்தன். யார் அவங்க?
பேரப்பிள்ளை.
பேரப்பிள்ளைகள்.
மகளிடம் மகன்.
மகளுண்ட மகன் பிரான்ஸ்ல இருக்கிறாங்க.
ம்
இல்லை,
அப்போ
அவங்க அனுப்பல.
அவ கனடாலேருந்து செந்தூர்.
கனடால இருந்து செந்தூரன்.
ஆ
அவங்க யார் உங்களுக்கு?
மகன்.
மகன்.
ஆ அப்போ லண்டன்லேருந்து என் பேத்தி சங்கரி சாகரியா.
இல்லை. என்ன பேர்? ஆ,
சங்கரி சாகரி.
சங்கரி சாகரி.
ஆ ஆ லண்டன்.
பேத்திமேர். எங்க? லண்டன். இல்லை.
அப்போ இதை விட
அவங்க சொன்னாங்க அம்மா வந்து குடுக்கும் கரங்களாம்.
ஆ
அம்மா வந்து குடுக்கும் கரங்களாம். எல்லாருக்கும் சந்தோஷமா சாப்பாடு வந்த ஆக்களை விருந்து கொடுத்து அனுப்புறது.
ஆ
நீங்கள் உண்மையில் அது உங்களுக்கு அது சரியான விருப்பம் அவன் அப்படி செய்கிறது.
ஆ
அது மாதிரி இன்றைக்கு அவங்க உங்களை சந்தோஷப்படுத்திக்காங்க. நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க உங்களோட இந்த பர்த்டேக்கு உங்களை சந்தோஷப்படுத்த.
ஆ ஆ அவங்க யாரப்ப?
அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 2 தம்பி 2 தங்கச்சி.
2 தம்பி 2 தங்கச்சி. எங்கே இருக்கிறாங்க அவங்க?
ஒரு தம்பி பெரியவர் லண்டன்,
பெரியவர் அவரே செந்தூரன் சொன்னீங்க.
செந்தூரன் கனடா.
கனடா. லண்டனில் இருக்கிறவருக்கு என்ன பேர்?
அவருக்கு செல்வன்.
செல்வன். இல்லை, அந்த பேர்லேருந்து வரையில.
ஆ
அந்த பேர்லேருந்து வரையில. 2 மகள் மேரம் அங்கே இருக்கணும்.
மகள் பிரான்சில் இருக்கிறார், சுகிர்தமிழர்.
சுகிர்த மலர்.
ஆ
இல்லை.
பேர பிள்ளைகள் இருக்கு.
என்ன பேர் பேர பிள்ளைகளுக்கு?
இப்போ கயந்தன்னு சொன்ன அவர், மற்ற கயந்தி இருக்கிறா, மற்ற ரதி இருக்கிறா, திசா இருக்கிறா.
கஜேந்தர், கயந்தியும் இருக்கிறாங்க. அம்மா அம்மா நிறைய பேர பிள்ளைகள் அம்மாவுக்கு. இப்போ எத்தனை பேர் மொத்தம்?
ஆ, 4 பிள்ளைகள்.
4 பிள்ளைகள். பேர பிள்ளைகள் எத்தனை பேர்?
வேற பிள்ளைகள் இருக்கிற கடவுளே. இது பெரியவோட மக்கள் 5 பேர், இவாக்கு 5 பேர்.
5 பேர். 10 பேர். அப்போ
பெரியவனுக்கு 2 பிள்ளைகள்.
12.
கூட்ட பிள்ளையும் இருக்கு.
பூட்ட பிள்ளையும் கண்டுட்டீங்க சார்.
ஓ, சந்தோஷமா.
வேந்தன் அம்மம்மா கெட்டிக்காரி தான். ரைட், உங்களை வாழ்த்தி ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் பொக்கே வந்து ஒரு காட்டில் வந்து உங்களை வாழ்த்தி ஃப்ளவர் பொக்கேயோட கொஞ்சம் காசும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ
75,000 ரூபா காசு வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. என்ன நீ பாருங்க சரியா அந்த காசு எவ்வளோ காசு அனுப்பியிருக்காங்க?
சரி, 75.
75,000 ரூபாய் காசு அம்மாவை சந்தோஷப்படுத்த இந்த காலையில் வந்து அம்மாண்ட பர்த்டேன்னு அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும் அம்மா? யார் நீங்கள் அனுப்பினவங்க? நீங்கள் சொன்னவங்க யாருமே அனுப்பலை.
செந்தூரன், செந்தூரன்.
செந்தூரன் மகனா?
ஓ,
இல்லை.
செல்வனா?
செல்வன் இல்லை.
அப்படியா? இன்னும் 2 பேரை பிள்ளைகள் இருக்கு, அதையும் சொல்லிப்போம்.
என்ன பேர் அவங்க?
கபிலன், சசிதா.
கபிலன்.
ஆ ஆ பிரான்சில்
எங்கே இருக்கிறாங்க அவங்க? எங்கே இருக்கிறாங்க? கபிலன். மற்றது
சசிதா.
சசிதன். அவங்களும் பேர பிள்ளைகள் இல்லை.
ஆ, இவான மக்கள்.
வாங்கின மக்கள் இல்லை. சரி, பார்ப்போம் அம்மா. நாங்கள் அது காலையில் வந்து அம்மாவுக்கு வயசு போன நேரத்தில் அம்மா வந்து நிறைய குழப்பையில் நிறைய பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ஆ
அதுலேயும் அம்மாவை சந்தோஷப்படுத்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மம்மாண்டு போட்டு தான் கேக் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ
ஹாப்பி பர்த்டே அம்மம்மாண்டு. அப்போ நிச்சயமாக யாரோ உங்களோட பேர பிள்ளைகளில் ஒருத்தங்க தான் இதை அனுப்பியிருக்கணும், அப்படி தானே?
ம் ம்.
ரைட், பார்ப்போம் அந்த கேக்கை தந்துட்டு யாருண்டு. ரைட், இதான் ஹாப்பி பர்த்டே அம்மம்மாண்டு போட்டு ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க அம்மாவுக்கு. வைங்க. ரைட், அப்போ அம்மம்மாண்டு போட்டு அனுப்பினபடியே நிச்சயமாக
பேர புள்ள தான்.
பேரப்பிள்ளைகளில் ஒருத்தங்க தான். அப்போ எந்த பேரப்பிள்ளை என்று கண்டுபிடிக்கணும் இப்போ.
ஒரு
ஃபைனலாக சொல்லுங்க பார்ப்போம், கண்டுபிடிச்சி யாருண்டு.
கண்டுபிடிங்க நீங்களும். நான் சொல்லிட்டேன்.
நீங்கள் சொல்லிட்டீங்க.
இதை விட கண்டுபிடிக்கிறேன்னா கள்ள வெளியே இல்லையே, நேர்மை தானே.
நேர்மைதான்.
எந்த பேர பிள்ளையிலே உண்டு, இல்லை பெத்த பிள்ளையிலே உண்டு.
பேர பிள்ளைகளில் உண்டு, பெத்த பிள்ளைகளில் உண்டு. நிச்சயமாக பெத்த பிள்ளை இருக்காது. ஏனெண்டா அம்மம்மாண்டு போட்டபடியே பேர பிள்ளைகள்லாம்.
பேர பிள்ளை.
ஸோ அம்மாவுக்கு நிறைய பேர.
அப்போ இந்த சொன்ன பொடி புள்ள மூன்று தான். கண்டுபிடி பார்ப்போம்.
சரி, பேர பிள்ளைகளில் ஒருத்தங்கள்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ
சரியா? அப்போ நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருன்ட்டு.
ஆ அதான் சொல்லுவேனே நான்.
பேர பிள்ளைகள்லாம் ஒருத்தன். எந்த பேர பிள்ளை?
கபிலன் மூன்று பேர புள்ள, ஆம்பளை புள்ள,
ஆ, 3 ஆம்பளை பேர பிள்ளைகள், மற்றது பெட்டுகள்.
மற்ற பட்டியல். பட்டியா படிக்க நான் சொல்லுங்க.
பெட்டியா படிக்கிறான்னு சொல்லு.
கயந்தன், கபிலன், சசிதன், இது மூன்றும் படிப்புள்ள.
ஓகே.
மற்ற கனடாவில் இருக்கிறவ சின்ன.
சின்ன சில அவங்களோட பேர்லையும் அனுப்பியிருக்கலாம் தானே?
ஆ
அவங்களோட பேர்லையும் அனுப்பியிருக்கலாம், சின்ன மக்களோட பேர்லையும். அம்மம்மா சந்தோஷப்படுத்த.
கரீசு, சசிதன் இல்லை.
இல்லை.
அப்போ லண்டனில் சங்கரி சாகரி பொட்டியா, அது பொட்ட பிள்ளைய.
சங்கரி சாகரி இல்லை.
அப்போ நான் இனி சொல்லுவேன், அதை நீங்கள் சொல்லுங்க.
நான் தான் சொல்லணும்.
என்ன என்ன உழைக்கம்.
சரி, அனுப்பினவங்க சார்பாக வந்து இப்போ நாங்கள் அம்மாண்ட இந்த கேக்கை கட் பண்ணி அம்மாண்ட பர்த்டேயை கொண்டாடிட்டு தொடர்ந்து பார்ப்போம் யாருண்டு. Okay. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Ammamma. Happy birthday to you. எனக்குமா? சரி, இப்போ அம்மாவுக்கு அனுப்பினவங்க சார்பாக வந்து கேக்கும் கட் பண்ணிட்டோம். உங்களுக்காக வந்து ஒரு பேரப்பிள்ளை தான் இதை அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்காக வந்து இந்த சந்தோஷத்தை வந்து கஜன், யார் அவங்க?
கயன்.
நிஷா.
ஆ
கஜனும் நிஷாவும்.
நான் சொன்னால் தான் கயந்தனும் நிசாந்தி
யாரு? எங்கே இருக்கிறாங்க?
பிரான்சில்.
பிரான்ஸில் இருக்கிறாங்க. அவங்க தான் இதை சந்தோஷப்படுத்த அனுப்பியிருக்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரு ரெக்கார்டுன்னு அனுப்பியிருக்கிறாங்க. ரெக்கார்ட் உண்டு. இந்தாங்க, அதை தாரன் கேளுங்க.
எனது குலதெய்வம் அங்கேற்கண்ணிக்கு என் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அம்மம்மா, உன் போன்ற பெண்ணை பாரதி தரிசிக்க விரும்பினான்.
ஓம்.
பாரதி கண்ட புதுமை பெண்ணே, என் கண்ணான கண்ணே, என் தெய்வப் பெண்ணே, நீ பல்லாண்டு அனைத்து சேமங்களுடனும் வாழ்க வாழ்க வாழ்க. என் வீட்டு கூரையில் வெற்றி கொடி பறக்க வேண்டும் என்பது உங்கள் தாரக மந்திரம் அம்மம்மா. இதற்காக எங்களை வளர்க்க சிங்கப் பெண்ணாக நீங்கள் பட்ட பாடு நான் அறிவேன் அம்மம்மா. என் வாழ்வில் அனைத்து சேமங்களும் என்னை வந்தடைய வாழ்த்தும் எனக்காக பிரார்த்திக்கும் என் அம்மம்மாவிற்கு கோடி நன்றிகள், கோடி பிரார்த்தனைகள், கோடி வாழ்த்துக்கள் அம்மம்மா. அம்மம்மா, அங்கேற்கண்ணி என்பவளாம் அழியாவரம் கொண்டவளாம், என்றென்றும் உங்களின் பேரனாய் வாழ பெருமை கொள்ளும் உங்கள் பேரன் கஜந்தன்.
ரைட், அவங்க தான் அதாவது உங்களோட பேரன் கஜந்தனும் உங்களோட நிஷாந்தினியும் அவங்க தான் இதை அனுப்பியிருக்காங்க.
நிசாந்த்.
இந்தாங்க, அதை அவங்க வந்து இதை பிரிண்ட் பண்ணி உங்களை கொடுக்க சொன்னாங்க. அவங்க தாங்களாயே அங்கே வாங்க அப்படி இதை வந்து தாங்களாயே அவங்களே அவங்களோட மனசு பட அவங்க தாங்களா எழுதி கையால் அப்படி நில்லுங்க, தாங்களா கையால் எழுதி உங்களை சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க. அதை வந்து பிரிண்ட் பண்ணி காப்பி பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
பெட்டி.
சரி, அதை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க அவங்க. அதை எழுதி தங்களோட கைப்படவே எழுதி இதன்றிருக்காங்க. தாங்க அதை நானும் ஒருக்கா வாசிச்சு விட்றேன். தாங்க நான் வாசிச்சு விட்றேன்.
கண்டறியாது வாசி.
கண் தெரியாத அம்மாவுக்கு வாசிக்க அதெல்லாம் ரெக்கார்ட் போட்டிருக்காங்க. அவங்க இதை வாசிச்சு காட்ட சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அம்மம்மா, எனது குலதெய்வம் அங்கே கன்னிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உன் போன்ற பெண்ணை பாரதி தரிசிக்க விரும்பினான். பாரதி கண்ட புதுமை பெண்ணே, என் கண்ணான கண்ணே, என் தெய்வம் பெண்ணே, நீ பல்லாண்டு அனைத்து சேமங்களுடனும் வாழ்க வாழ்க வாழ்க. என் வீட்டு கூரையில் வெற்றி கொடி பறக்க வேண்டும் என்பது உங்கள் தாரக மந்திரம். இதற்காக எங்களை வளர்க்க சிங்கப்பெண்ணாக நீங்கள் பட்ட பாடு நான் அறிவேன் அம்மம்மா. என் வாழ்வில் அனைத்து வெற்றிக்காகவும் என்னை வாழ்த்தும் எனக்காக காத்திருக்கும் என் அம்மம்மாவிற்கு கோடி நன்றிகள், கோடி பிரார்த்தனைகள், கோடி வாழ்த்துக்கள். அங்கே கண் என்பவளாம் அழியாவரம் கொண்டவளாம், என்றென்றும் உங்கள் பேரனாய் வாழ பெருமை கொள்ளும் உங்கள் பேரன் கஜந்தன், ராணா கஜந்தன் என்று போட்டு வாழ்த்தியிருக்கிறாங்க. இந்த வாழ்த்துக்கள். அதோடு சேர்ந்து நிஷாந்தினி உங்களோட பேத்தி, பேத்தி தானே, அவங்கள சேர்ந்து தான் நம்ம அம்மாவை சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் சந்தோஷமா?
அவற்ற மனுஷி.
மனுஷி கஜந்தண்ட அவங்களோட யாரு கஜந்தண்ட ஒய்ஃப்.
கோண்டாவில் புள்ள.
ஓகே, நீங்கள் சந்தோஷமா?
என்ன சொல்ல போறீங்க பேரனுக்கும்?
நான் தான் எடுத்தோன்னு சொல்லிட்டேனே கயந்தனன்.
கயந்தனன் சொல்லிட்டீங்க. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நான் நன்றி என்று சொல்லுங்க.
நன்றி என்று சொல்றது.
ம்
ஓகே. அவங்க வெகு சீக்கிரம் உங்களை வந்து சந்திப்பாங்க.
ம்
சில வேளை 84வது பர்த்டே அவங்க இங்கே வந்து கொண்டாடுறாங்களோ தெரியாது பெருசான.
83.
83 அடுத்த வருஷத்து.
ஆ, அது என்னென்ன
ரைட். இப்படியே பேரன், உங்களோட பேரன் இப்படியே உங்களோட நீண்ட காலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நீண்ட ஆயுளுடன்
ஆள் போல தழைச்சு அருகு போல வேரூன்றி நீடூழி வாழ்க வேணும்.
உங்களோட பேரன் மக்களோடு நீண்டூடி காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி
மக்களோடும் அதுவும் அவர் இறைவனோட இருக்கிறது கூட.
நீங்களும் இந்த தருணத்தில் வந்து
இனி அந்த துன்பமான ஆக்களுக்கு கொடுப்பேன்.
கஜந்தனை நீங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்தி இருக்கிறீங்க. உங்களோட பிறந்த நாளன்று அவங்களையும் வாழ்த்தி இருக்கிறீங்க. இந்த வாழ்த்து அவங்களும் பார்ப்பாங்க. இப்படியே நீண்ட காலமும் நீங்களும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்களும் எங்கள் சார்பாக வாழ்த்தி மீண்டும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு, இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு வழங்கி ஒரு கேக்கை அதிகாலையில் வந்து அம்மம்மாவை இப்போ சந்தோஷப்படுத்தணும் கொண்டு ஆவலுடன் எதிர்பார்த்து நேற்று முந்தின நாளிலிருந்து நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, 7 மணிக்கு முதல் அங்கே கொண்ட கொடுக்கணும் அம்மம்மாக்குன்னு சொல்லி அவங்களும் ஆசைப்பட்டு இந்த சந்தோஷத்தை உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இந்த இப்படி வழங்கின உங்களோட பேரன் கஜந்தன் மற்றும் அவங்களோட அன்பு மனைவி நிஷாந்தினி இருவரும் சார்பாகவும் மீண்டும் அம்மாவை வாழ்த்தி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம்.
நிசாந்தி நிசாந்தி இருவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.